Hi, hello and welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு 12வது கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 11 நிகழ்தகவு பரவல்கள். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுறை பரவல்கள், பரவல்கள் பற்றி ஒரு அறிமுறை, சில சிறப்பு தனிநிலை பரவல்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனிநிலை பரவல்னா என்னென்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ காலுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா சில சிறப்பு தனிநிலை பரவல் என்னன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Theoretical distributions, some special discrete distributions. அறிமுறை பரவல்கள், சில சிறப்பு தனிநிலை பரவல்கள். ஒரு புள்ளி பரவல், இரு புள்ளி பரவல், பெர்னோலி பரவல், ஈருறுப்பு பரவல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சில சிறப்பு தனிநிலை பரவல்களோட டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு சப்டைட்டில் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி பரவல், இரு புள்ளி பரவல், பெர்னோலி பரவல், ஈருறுப்பு பரவல். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி பரவல்னா என்னென்னு, இரு புள்ளி பரவல்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு புள்ளி பரவல், the one point distribution. F of x equal to p of x equal to x naught equal to 1 என வரையறுக்கப்படும் நிகழ்தகவு நிறை சார்பு f of x இன் ஒரு புள்ளி x0 இருக்குமானால் சமவாய்ப்பு மாறி எக்ஸுக்கு ஒரு புள்ளி பரவல்படி அமையும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த f of x நிகழ்தகவு நிறை சார்புன்னு என்னன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தான் இதில் என்ன எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாங்கன்னு புரியும். அதாவது நிகழ்தகவு சார்பு f of எக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபிலிட்டி கண்டுபிடிச்சோன்னா அந்த சமவாய்ப்பு மாறி எக்ஸுக்கு ஒரு வேல்யூ வந்து எக்ஸ் நாட்டுன்னு இருந்துச்சுன்னா அது வந்து 1க்கு ஈக்குவலாக இருக்கும்போது இந்த f of எக்ஸின் படி ஒரு புள்ளி x0 இருக்குமானால் சமவாய்ப்பு மாறி எக்ஸுக்கு ஒரு புள்ளி பரவல் படி எனப்படும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாதிரி கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா எக்ஸ் கேபிட்டல் எக்ஸ். ஸோ அதில் வர்ற ஸ்மால் எக்ஸோட வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மாறியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரே ஒரு நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை ஒரு ரெட் பால் அப்படின்னு ஒரே பால் அப்படிங்கிற ஒரு இதாக ஒன்று மட்டும் வந்துச்சுன்னா அதுதான் ஒரு புள்ளி பரவல்னு சொல்கிறாங்க.
அதாவது ஒரு புள்ளியில் நிகழ்தகவு நிறை குவிந்துள்ளது. அதாவது அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல, அதாவது அந்த எக்ஸ் நாட்டுங்கிற ஒரு பாயிண்ட்ல மட்டும் அதோட மொத்த நிகழ்தகவும் அதுக்குள்ளே மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுக்கு வெளியில் எதுவும் நிகழ்தகவு மாறாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு புள்ளி பரவல்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு புள்ளிக்கு வந்திருக்கனால அதோட குவிப்பரவல் சார்பு, ஏன்னா ஒரு நிகழ்தகவு நிறை சார்புன்னு வந்துச்சாங்கன்னா அந்த இடத்துல குவிப்பரவல் சார்புங்கிறது இன்க்ளூட் ஆகும். So f of x equal to 0, அதாவது பார்த்தீங்கன்னா ஜீரோங்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா minus infinity to less than x into less than x naught. So இந்த இன்டர்வலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து 0. X naught less than or equal to x less than infinity. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் than R equal டுன்னு இங்கேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எக்ஸோட value less than or equal to இருந்து எக்ஸ் நாட்டாக இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ ஒன்று தான். ஏன்னா இது ஒரு புள்ளி பரவல். ஸோ அப்போ அந்த எக்ஸ் நாட்டோட வேல்யூ இந்த இன்டர்வலில் ஒன்று தான் வரும். குவிப்பரவல் சார்புன்னு என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி கண்டுக்கு டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தான் புரியும் இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. So f of x equal to 0க்கு வந்து இந்த இன்டர்வல், ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வல். அதனால தான் ஒரு புள்ளி பரவல்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு சராசரி E of x equal to sum of x into f of x. இதுதான் சராசரிக்கான ஃபார்முலா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த கண்டுக்கு டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இங்கே எக்ஸுங்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு வேல்யூ தான் இருக்குது குவிப்பரவல் சார்பில். எக்ஸ் நாட்டு இந்த இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் நாட்டுங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூக்கு பதிலாக எக்ஸ் நாட்டுன்னு இருந்துச்சுன்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஸோ அதனால் ஒன்று. ஸோ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி எக்ஸ் not. அப்போது சராசரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புள்ளி இருக்கோ எக்ஸ் நாட்டுங்கிற ஒரு புள்ளியோ அதுதான் அதோட சராசரி. அதாவது இ ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதோட வேல்யூ. அதனால வந்து எக்ஸ் நாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பரவற்படி. இந்த பரவற்படி பார்த்தீங்கன்னா V of x E of x square minus E of x the whole square. இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த கணக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துருக்கேன். Equal to sum of x square into f of x. ஏன் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் வந்துச்சுன்னா ஆல்ரெடி இங்கே ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸோட வேல்யூ ஸ்கொயர் ஆகும். அதனால இங்கே x square into f of x minus x naught whole square. ஏன்னா ஆல்ரெடி இ ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் எக்ஸ் நாட்னு சொல்லி. So x naught the whole square. So இதுக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா x naught the whole square தான் வருது. ஸோ அப்போ ரெண்டு எக்ஸ் not square குறைச்சிங்கன்னா ஜீரோ. அதாவது பரவற்படி ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா ஜீரோ வரும். அதே ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புள்ளி தானே வச்சுங்களேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெயின் கோடில் இந்த ஒரு இடத்துல ஒரு புள்ளி எக்ஸ் நாட்டுங்கிற ஒரு புள்ளி இருக்குன்னா ஸோ அதுக்கு நம்ம பரவற்படி கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு வேல்யூஸ் வந்து 1 2 3 4 அப்படின்னு போச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அது பரவற்படியே கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இங்கே ஒரே ஒரு வேல்யூல முடியறதுனால அதை பரவற்படி ஜீரோ தான் வரும். தேர்ஃபோர் சராசரி மற்றும் பரவற்படி ஒரு புள்ளி பரவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் not 0. So இதுதான் ஒரு புள்ளி பரவலுக்கான வரையறை.
இருபுள்ளி பரவல், the two point distribution. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு type. First type A type வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீரற்ற வகை. ஸோ இதுக்கு நிகழ்த்தவு நிலை சார்பு f of x equal to p x equal to 1, 1 minus p x equal to 2. அதாவது ரெண்டே ரெண்டு இன்டர்வல் தான். ஏன்னா இது இருபுள்ளி பரவல்னு சொல்றதுனால ரெண்டே ரெண்டு இன்டர்வல் தான். அதாவது எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ஒன்னாக இருந்துச்சுன்னா அதுக்கு பி, எக்ஸோட வேல்யூ எக்ஸ் டூவாக இருந்துச்சுன்னா அது ஒன் மைனஸ் பி. அதாவது ஒன் மைனஸ் பின்னா இங்கே பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 0க்கும் 1க்கும் பெட்வீனில் தான் இருக்கும். இதில் எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அமையுமாறு இரு மதிப்புகள் எக்ஸ் ஒன் மற்றும் எக்ஸ் டூ இருக்குமேனால் சமவாய்ப்பு மாறி எக்ஸுக்கு ஒரு புள்ளி இரு புள்ளி பரவல் உண்டு. அதாவது ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒரு எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து கழிச்சு வர வேல்யூ என்னவோ அதுதான் எக்ஸ் டூவோட வேல்யூவாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு இந்த மாதிரி வர்ற எந்த எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ மாதிரி வேல்யூ எப்படி வருதோ, அதாவது கொடுக்குறது எல்லாமே இருபுள்ளி பரவல்னு சொல்கிறாங்க. அதான் இருபுள்ளி பரவல் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு குவிப்பரவல் சார்பு f of x equal to x less than x one, x ஒன்னை விட கம்மியாக இருந்தாலும் அதுக்கு வேல்யூ ஜீரோ தான். X one less than equal to x into x two, அதாவது ஆல்ரெடி இதில் பார்த்துருக்கோம் நிகழ்த்தன சார்பே எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஒன்னாக இருந்துச்சுன்னா, அப்போ இங்கே எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஒன்னு இருக்குது, அதனால தான் இந்த இடத்துல பின்னு வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா x greater than equal to x two. So அப்போ என்ன ஈக்குவல் டு எக்ஸ் டூங்கிறனால ஒன் மைனஸ் பி. இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிறது இருக்குது. ஸோ இங்கே ஒன் மைனஸ் பி இதுவும் மென்ஷன் பண்ணிங்கன்னா ஒன் வேல்யூ. ஏன்னா ஒன்றுலேருந்து பியை கழிச்சு என்ன வேல்யூ வருதோ அது எக்ஸ் டூ. அதனால் எக்ஸ் டூன்னு வேறு பெருசாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். அதனால தான் இங்கே ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே கண்டிஷன்லேயே சொல்லிட்டாங்க பியோட வேல்யூ ஜீரோலேருந்து ஒன்றுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் எக்ஸ் டூ விட பெருசாக இருக்கிற எந்த வேல்யூ இல்லை ஈக்குவலாக இருக்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான், அதுக்கு மேலே வராது. ஸோ அது குவிப்பரவல் சார்பு. நெக்ஸ்ட் ஒன் டைப் சீரான வகை. P equal to Q equal to 1/2 என்னும்போது இருபுள்ளி பரவல். அதாவது இதில் எப்படின்னா ஒன்றுக்குள்ளே வேல்யூஸ் இருக்கும். அந்த எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து கழிச்சு வர வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் டூ. ஸோ அந்த எக்ஸ் ஒன் இடத்துல என்ன இருக்கோ அந்த வேல்யூ போகிறது வந்து எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ ரெண்டு வேல்யூமே வந்து ஒரு பி கியூ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்னு வந்துருந்துன்னு வச்சுங்களேன், அது ஒரு இருபுள்ளி பரவல் தான். அந்த x one value 1/2, x டூவோட 1/2னாலும் ரெண்டையும் பார்த்தீங்கனாலும் அதோட வேல்யூ ஆட் பண்ணிங்கனாலும் ஒன்று தான் வரும். ஸோ ஒன்றை தாண்டி போகாது. அப்போ அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு நிகழ்த்தவரை சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஒனுக்கு ஆஃப், எக்ஸ் ஈக்குவல் எக்ஸ் டூக்கு ஆஃப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு பியோட வேல்யூ ஜீரோக்கும் ஒன்றுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு குவிப்பரவல் சார்பு இந்த சீரான வகைக்கு f of x equal to 0 பார்த்தீங்கன்னா எக்ஸ் லெஸ் தன் எக்ஸ் ஒனுக்கு ஜீரோ தான். X one less not equal to x one x two. அப்போ இதுக்கு ஈக்குவல் டு நம்ம என்ன ஆஃப்.
X டூவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இருக்கும், இல்லை அதை விட ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே ஒன்று எடுத்திருக்காங்க. இங்கே என்ன கண்டிஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா x greater than equal to x2. அதாவது x2 வந்து பார்த்தீங்கன்னா x2 ஈக்குவலாக இருக்கிறது ஒன்று இருக்கலாம், இல்லை அதை விட பெருசாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஸோ அப்போ என்ன ஒன்று தான், ஆஃப் விட பெருசு இது ஒன்று தான், ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்னோலி பரவல், ஈருறுப்பு பரவல் அப்படின்னு நான் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.